வணக்கம் வணக்கம். இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம் நம்ம சேனலில், நான் என்னோட சேனலில் வந்து நைன்டிஸ் கிட்ஸ் மலரும் நினைவுகள்னு சொல்லிட்டு ஒரு சின்ன டாப்பிக்காக வச்சு நான் போட்டிருக்கிறேன். இப்போ எதுக்காக இந்த பதிவுனா, நான் அந்த பதிவு போடும்போது ஆல்ரெடி சொன்னது தான், நான் நைன்டிஸ் கிட்ஸாக இருக்கும்போது என்னெல்லாம் பார்த்தேனோ அதை நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்களா, இந்த தலைமுறைகள் அனுபவிக்கிறாங்களா, எல்லாருக்கும் தெரியறதுக்காக தான். இது நைன்டிஸ் கிட்ஸ்க்காக மட்டும் இல்லை, இப்போ உள்ள டூ கேவும் தெரிஞ்சுக்கணும், நம்ம எவ்வளோ பண்ணோம் அதெல்லாம் தெரியறதுக்காக தான். இப்போ ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் டிவி வேணும், எது வேணும்னா நம்ம வந்து காசு இல்லைனாலும் இஎம்ஐல வாங்கிக்கலாம். இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாலலாம் இருக்குது, நமக்கு பிடிச்சதை நல்லா பார்த்துக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். பாட்டு பார்க்குறதுனாலும் சரி, எது பார்க்குறதுனாலும் சரி, இஎம்ஐல டிவி வாங்கி எது எல்இடி எல்சிடி எல்லாமே வாங்கி பார்த்துக்கலாம். ஆனால் நைன்டிஸ் கிட்ஸ் காலத்தில் பார்த்தீங்கன்னா டிவியே பெரிய கஷ்டம். இப்போ தான் colour T V, L C D, L L E D எல்லாமே வந்துருக்குது, டிவியே கிடையாது. அது என்ன சொல்கிறது, அப்போ அந்த நாங்கள் நைன்டிஸ் கிட்ஸாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒளியும் ஒளியும் வெள்ளிக்கிழமை ஏழரைக்கு போடுவாங்க. இது வந்து ஒளியும் இப்போ எல்லாருக்குமே அந்த அது பேருக்கேற்ற மாதிரி அந்த பிரகாசம் வந்திருக்கும். ஏன்னா ஏழரைக்கு வெள்ளிக்கிழமை புதுப்பாட்டு போடுவாங்க. நிறைய வீட்டில் டிவியே இருக்காது, இருக்கிற வீட்லேயும் பிளாக் அண்ட் ஒயிட் டிவி தான். அது ஒவ்வொரு வீட்லேயா போய் அங்கே போய் இங்கே போய் போய் பார்த்து அதுக்காக நாங்கள் ஓடுவோம். நிறைய பேர் ஓடி ஓடி ஒவ்வொரு வீட்லேயே பார்த்துருப்பாங்க. ஏழரை டு எட்டு மணி வெள்ளிக்கிழமை வாழ்க்கையில் மறக்கவே முடியாது எல்லாருக்குமே. அந்த வெள்ளிக்கிழமை ஸ்கூல் லீவ் விடுவாங்க. ஸ்கூல் லீவ் விட்டு மொதல் ஒளியும் ஒளியும் பார்க்குறதுக்காக தான் எல்லாருமே ஓடி ஒளிஞ்சு நிற்போம். ஒவ்வொரு வீட்டில் போய் பார்த்து மறக்க முடியாத சந்தோஷம் அதெல்லாம். இப்போ இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது தெரியாது, ஏன்னா சோசியல் மீடியாவில் இருக்குது. இன்னைக்கு வந்து ஒரு பாட்டு ரிலீஸ் ஆச்சுனாலே அது மீடியாவில் தான் ரிலீஸ் ஆகுது. நம்ம காலத்தில் அப்படி இல்லை, அந்த தூர்தர்ஷன் டிவியில் மட்டும் ஒளியும் ஒளியும் பார்த்துட்டு அப்படியே இருப்போம். இப்போ அப்படி இல்லை, எத்தனையோ நெட்ஒர்க், ப்ரைவேட் நெட்ஒர்க்லாம் இருக்குது. சோசியல் மீடியா ஒன்று பாப்புலர் ஆச்சுன்னா அதை ரீல்ஸ் பண்ணி அப்படிலாம் போட்டு என்னத்தெல்லாமோ பண்ணுறாங்க. அது வந்து நைன்டிஸ் கிட்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும். நம்ம வந்து என் ரெண்டு காலத்துலேயும் இருந்திருக்கிறோம். மற்ற ஜென்ரேஷனை விட நம்ம தான் ஸ்பெஷல், எப்போவுமே கெத்தாக சொல்லலாம். நைன்டிஸ் கிட்ஸ் வந்து எப்போவுமே கெத்து தான். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இந்த டாப்பிக்கில் வந்து சொன்னது ஒளியும் ஒளியும் தூர்தர்ஷனில் நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணது. மற்றும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த எத்தனையோ நைன்டிஸ் கிட்ஸ்க்கு இதை தெரிய நினச்சி இந்த டூ கேக்கு தெரிய நினச்சா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. மற்றும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். Thank you.